ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு த்ரீ பீஸ் செட்டாக, அதுவும் இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்த ஒரு சுடிதார் ஃபுல் செட்டு தான் பார்க்க போகிறீங்க. இந்த சுடிதாரோட ஃபேண்ட்டு ஷாலோ நல்ல ஒரு குவாலிட்டியோட காட்டன் மெட்டீரியலில் வந்திருந்தது. அதுதான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணி ரிவ்யூ காட்டியிருக்கேன். ஆனஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம சைஸை விட ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா நம்ம அந்த ஃபிட்டு ஃபேண்ட்டு போடும்பொழுது நல்லா ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, லூஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் எக்ஸலில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். டூ சிக்ஸ்டி த்ரீன்றது ரொம்ப ஒர்த்து. ஷாலுமே நல்லா லென்த்தாக இருந்தது. நீங்கள் ஒன் சைடு போடுறதுனால நல்லா லென்த்தாக இருக்கும். டூ சைடுக்கு அந்தளவுக்கு இல்லை. நல்லா ஒரு சில்வர் லைனில் நல்லா லென்த்தாக சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. ஷால் மெட்டீரியலும் ரொம்ப நல்லா எல்லாமே நல்லா இருந்தது. நான் உங்களுக்கு வேர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி அந்த டிசைனு பார்த்திங்கன்னா நமக்கு த்ரீ ஃபோர்த் அளவுக்கு கை இருக்குது. நல்ல ஒரு ஃபிட்டடாக நல்லா காட்டன் மெட்டீரியலில் சூப்பராக இருக்குது. ஃபேண்ட்டு பார்த்திங்கன்னா அந்த சிகரெட் ஃபேண்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. லூஸ் ஃபிட்டில் ரொம்ப செட்டிலாகவும் கலர் வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கிளாத்துமே நல்லா இருந்தது. டூ சிக்ஸ்டி த்ரீக்கு மீஷோவில் ரொம்ப ஒர்த்து. லிங்க்கு கீழே கொடுக்குறேன், வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.